வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரிப்பு. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணை. வெதுரு ஓயா மற்றும் அத்தனுகல ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீளவும் ஆரம்பிக்க உள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி இன்று அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்கள் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இதனிடையே 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெதுரு ஓயா மற்றும் அத்தனுகுல ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வெதுரு ஓயாவின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக அதன் நீர்மட்டம் வெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்தை நெருங்கியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு 19,400 கன அடி என்ற வேகத்தில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வெளியேற்றும் அளவு அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெதுரு ஓயாவை அண்மித்துள்ள வாரியபொல, நிக்கவரட்டிய, மகவ, கொபேகன, பெங்கிரிய, பள்ளம, சிலாபம், ஆராய்ச்சிக்கட்டுவ மற்றும் ரஸ்நாயக்கபுரம் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தனுகல ஓயா நீரைந்த பகுதிகளில் கடந்த சில மணி நேரங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்துள்ளது. நீர் அளவீடுகளின் ஆய்வின்படி அடுத்த 24 மணித்தியாலங்களில் அத்தனுகல ஓயா மற்றும் உருவல் ஓயா பள்ளத்தாக்குகளின் தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுகின்றது. திவுளுப்பிட்டிய, மீரிகம, அத்தனுகல, மகர, கம்பகா, மினுவங்கொடை, ஜாயல, கட்டான மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்கள் ஊடாக செல்லும் வீதிகள் சில இடங்களில் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளது. எனவே இப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் குறித்த பகுதிகள் ஊடாக பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளரினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொருளியல் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் பரவியிருந்தன. இதுகுறித்து பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட உள்ளக விசாரணையில் வினாத்தாள் கசிந்தமைக்கான எந்தவொரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இதுகுறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அவசர அனர்த்த நிலைமை காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதால் நாளை குறித்த வீதி ஊடாக உயர்தர பரீட்சைக்காக பரீட்சை நிலையங்களுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் அது தொடர்பான கடமைகளில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கான மாற்று வீதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய நாளை பின்வரும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அதன்படி மாற்று வழிகளாக கனேதென மகந்தேகம ஊடாக கண்டி திசைக்கும் கொழும்பு திசைக்கும் பயணிக்க முடியும். மேலும் மாவனெல்லை ஹெம்மாத்தகம ஊடாக கண்டி திசைக்கும் கொழும்பு திசைக்கும் பயணிக்க முடியும். மாவனெல்லை ஹாத்தரலியத்து ஊடாக கண்டி திசைக்கும் கொழும்பு திசைக்கும் பயணிக்க முடியும். மேலும் உயர்தர பரீட்சார்த்திகளுக்காகவே பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்ட அனர்த்த நிவாரண சேவை பிரிவு தற்போது செயற்பாட்டில் உள்ளது. இந்த மாற்று வழிகளை பயன்படுத்தும் போது பயணத்திற்கு எடுக்கும் நேரம் குறித்து பரீட்சார்த்திகளும் பெற்றோர்களும் பெரியோர்களும் விசேட கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழுள்ள 43,703 பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கடந்த 2024ஆம் ஆண்டில் கிடைக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இழக்க நேரிடும் என்று கணக்காய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறையை நிறுவி செயற்படுத்தவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கணக்காய்வு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும திட்ட விதிகளுக்கு அமைய தகுதியுடைய நபர்களுக்கு பலன்களை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கணக்காய்வு பரிந்துரை செய்துள்ளது. இந்த தகவல் நலன்புரி நன்மைகள் சபை தொடர்பான 2024ஆம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியா பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்தபோது 16.6 மில்லியன் ரூபாய் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. இதுவரை 50 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு விசாரணையின் ஒரு பகுதியாக பிரித்தானியாவில் தற்போதுள்ள போலீஸ் குழு லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் 4 ஊழியர்களிடமும் இந்த வாரம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. இந்த குழு நாளை இலங்கை திரும்ப உள்ளதுடன் நாடு திரும்பியவுடன் தமது அறிக்கையை சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் அடங்கிய குழு ஒன்று சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவை சந்தித்து தமது சேவை பெறுநர் மீதான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து விசாரித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழு பிரித்தானியாவில் இருந்து திரும்பிய பின்னரே விசாரணையின் முன்னேற்றம் குறித்து மேலும் தெளிவுபடுத்த முடியும் என்று சட்டமா அதிபர் அவர்களிடம் தெரிவித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க திட்டத்திற்கு மாற்று வழிகளை பற்றி விவாதிக்க ஐரோப்பிய தலைவர்கள் தென்னாப்பிரிக்காவில் ஒன்று கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் 28 அம்ச பரிந்துரைகளின் உக்ரைனின் நிலத்தை விட்டுக் கொடுப்பது மற்றும் நேட்டோவில் சேரும் முயற்சியை கைவிடுவது மற்றும் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை குறைப்பது உள்ளிட்ட நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவிற்கு சாதகமாகவே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோதிமிர் செலன்ஸ்கி தனது நாடு அதன் இறையாண்மை உரிமைகளுக்கும் அமெரிக்க ஆதரவை பாதுகாப்பதற்கும் இடையில் ஒரு கடினமான தேர்வை எதிர்கொள்ளக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து உர்சுலா வாண்டர் லேயன் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் எந்தவொரு சமாதான பேச்சுவார்த்தைகளும் உக்ரைனின் தலையீடு இன்றி மேற்கொள்ளக்கூடாது என வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையிலேயே இந்த 28 அம்ச கோரிக்கைகள் மற்றும் போர் நிறுத்தம் தொடர்பில் ஆராய ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்று கூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீளவும் ஆரம்பிக்க உள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி இன்று அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் உரையாற்றுவதற்கு எந்த அவசர பிரச்சினையும் இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜோகன்ஸ்பர்கில் நடந்த G20 மாநாட்டின் போது செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், கனடாவின் எதிர்காலம் மற்றும் புதிய கூட்டாண்மைகளை ஏற்படுத்துவது தொடர்பில் இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மீளவும் வர்த்தகம் தொடர்பில் விவாதங்களை முன்னெடுக்கும் போது நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வரி எதிர்ப்பு விளம்பரம் தொடர்பான சர்ச்சைகளின் காரணமாக டிரம்ப் நிர்வாகம் கனடாவுடனான பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.